பொள்ளாச்சி சம்பவம் குறித்து பொங்கி எழுந்த சூர்யா, சென்னை தலைநகரில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த துயரம் குறித்து ஏன் சூர்யா கேள்வி எழுப்பவில்லை என்று மக்கள் கேட்பது சரிதானே? ஆனா நடிகர் சத்யராஜ் அவர்கள் நரம்பு புடைக்க பேசினாரு. கடந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா அக்கிரமத்து உச்சம் யாரு பொள்ளாச்சி சம்பவம் குறித்து நாங்க வந்து பொள்ளாச்சி சம்பவத்துக்கு குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அன்னைக்கு பாத்தீங்கன்னா அனைத்து, அதாவது எந்த ஒரு கட்சியும் சமரசமின்றி சொன்னதுதான். சூர்யாவா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், நடிகர் சித்தார்த்தா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், வரிசையா அடிக்கொண்டே போடலாம். சமூக ஆர்வலர்களா இல்ல ஒரு கட்சி சார்புடையவர்களா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது மட்டுமல்லாது இவர்களுடைய முகத்திரை மக்கள் மத்தியில் கிழிக்கப்பட வேண்டும். சூர்யா ஒரு நடிகனாக இருந்து நடிப்பை மட்டும் செய்து கொண்டிருந்தால் இன்று சூர்யாவை நோக்கி யாரும் கேள்வி கேட்க முடியாது. காரணம், நடிகர் அஜித்தை நோக்கி யாராவது கேள்வி கேட்கிறாங்களா? நீங்க எதுக்கு சார் அண்ணா பல்கலைக்கழக மாணவி குறித்து நீங்க ஏன் குரல் எழுப்பல அப்படின்னு அஜித்தை நோக்கி யாரும் கேள்வி எழுப்ப மாட்டாங்க. சூர்யாவை நோக்கியும் விஜயை நோக்கியும் ஏன் கேள்வி எழுப்புகிறார்கள் என்றால், இதற்கு முன்பு சூர்யா, நடிகர் சத்யராஜ், விஜய் போன்றவர்கள் சமூகம் சார்ந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரலைன்னா இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்குது வெளியே யாருக்குமே தெரியும். மாணவி புகார் கொடுத்த அடுத்த அடுத்த நாட்களில் இருந்தே பேச ஆரம்பிக்கிறார், போராட்டத்தை அறிவிக்கிறார், கைது செய்யப்படுகிறார்கள் பாஜக. அதுக்கு அடுத்த நாள் சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறார். நேஷனல் மீடியா ஃபுல்லா பிளாஸ் ஆகுது, ஃபுல்லா முக்கிய செய்திகள் இடம் பிடிக்குது. பாஜக தலைவர், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஏன் சாட்டையால் அடிக்கிறார்? அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை நடந்தது. அப்படி இருக்கும்போது சூர்யாவின் முகத்திரையை மக்கள் மத்தியில் கிழிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி கங்குவாவில் மக்கள் எந்த அளவுக்கு பலத்த அடி கொடுத்தார்களோ அதே போன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு குரல் கொடுக்காத சூர்யாவின் படத்தை மாணவ சமுதாயங்களும் இளைஞர் சமுதாயங்களும் புறக்கணிக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், சூர்யாவின் ரசிகராக இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். நீங்க யாரை நீங்க தலைவன் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் சம்பவம் குறித்து இது அக்கிரமத்தின் உச்சம், அநியாயத்தின் உச்சம், கொடூரத்தின் உச்சம். இந்த குற்றவாளிகளுக்கு கால தாமதமின்றி தண்டனை வழங்க வேண்டும் என்று நரம்பு புடைக்க சத்யராஜ் இப்போது நடந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் தொந்தரவு குறித்து வாய் மூடி மௌனம் காப்பது ஏன்? அதே போன்று நடிகர் சூர்யா இரண்டு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டார். கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் குற்றத்திற்காக, பாலியல் சம்பவத்திற்காக நடிகர் சூர்யா இரண்டு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டார். இப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவிக்கு நடந்த துயரம் குறித்து இன்னும் வாய் மூடி மௌனம் காப்பது ஏன்?
அப்படியானால் இவர்கள் சமூக ஆர்வலர்களா இல்ல ஒரு கட்சி சார்புடையவர்களா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது மட்டுமல்லாது இவர்களுடைய முகத்திரை மக்கள் மத்தியில் கிழிக்கப்பட வேண்டும். அதாவது அதிமுக ஆட்சியில் கடந்த ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி சம்பவம் குறித்து நடிகர் சூர்யா அறிக்கை வெளியிடுகிறார். பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே கூண்டில் ஏற்றிவிட்டது என்று ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுக்கிறார். பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம், பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்த பின்பு அந்த புகார் லீக் அவுட் ஆகுது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் குடும்பம் மிரட்டப்படுவதை கண்டிக்கிறார் சூர்யா. இன்னைக்கு அதே நிகழ்வு தான் நடந்திருக்கு. அந்த பெண் புகார் கொடுக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி தனக்கு பாலியல் தொந்தரவு குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். அந்த எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகுது. அந்த பெண்ணுக்கு அதே, அதாவது அடுத்து வேறு ஏதாவது ஒரு பெண் புகார் கொடுத்தாலும் உங்களுக்கும் இதே நிலைமைதான் என்கின்ற ஒரு மிரட்டல் உருவாகியுள்ள இந்த நிலைமையில் நடிகர் சூர்யா பொள்ளாச்சி சம்பவத்திற்கு கொடுத்த அறிக்கை இந்த பல்கலைக்கழக மாணவிக்கு ஏன் கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி இன்று மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கு. அதே நேரத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட துயரம் குறித்து ஒரு தரப்பினர் குற்றவாளிக்கு எதிராக குற்றவாளியை கூண்டில் ஏற்றி தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும், இந்த குற்றவாளி யார் என்கின்ற ஒரு பின்புலத்தை வெளியிட வேண்டிய ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் அந்த மாணவியை கேள்வி எழுப்புறாங்க. எங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல எந்த இடத்துல புதர் இருக்கு? அதுல அந்த மாணவியை நோக்கி, அதாவது மாணவி மீதுதான் தவறு, அதாவது தன்னுடைய காதலனுடன் புதருக்குள் 8 மணிக்கு மேல் என்ன வேலை, இதெல்லாம் அந்த மாணவியை கொச்சைப்படுத்துவது மாதிரியா இல்லையா? இம்புட்டுக்கும் அந்த மாணவிக்கு அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த மாணவியும் அந்த காதலனும் 8 மணிக்கு இவர்கள் சொல்வது போன்று எந்த ஒரு புதருக்குள்ளையும் கிடையாது, எந்த ஒரு மறைவான இடத்துலையும் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற மைய பகுதியில் இருக்கக்கூடிய SH பில்டிங்ன்ற ஒரு இடத்துலதான், அது பக்கத்துலதான் அந்த காதலனும் அந்த மாணவியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அத ஒருத்தன் வந்து அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன்றவன் வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்து அந்த காதலனையும் அந்த மாணவியையும் மிரட்டி விவேகானந்தா ஆடிட்டோரியம்ன்ற ஒரு பகுதியை கூட்டிட்டு போறான். அங்கதான் வந்து அந்த மாணவிக்கு அந்த துயர சம்பவம் நடைபெற்றதாக வந்து ஒரு சில பத்திரிகையாளர்களே தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாணவியை புகார் கொடுத்த மாணவிக்கு பக்கபலகமாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் ஒரு சிலர் அந்த மாணவியை கேள்வி கேட்கிறாங்க. அந்த புதருக்குள் புதர் மறைவில் மாணவிக்கு என்ன வேலை, இதெல்லாம். இதேதான் வந்து பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த பொள்ளாச்சி சம்பவத்துல நடந்த அந்த பெண்களுக்கு எதிராக பேசும்போது நடிகர் சூர்யா ஒரு அறிக்கை வெளியிடுறார். ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழையுமா என்று இந்த ஒரு சிலர் அந்த பெண்ணை கொச்சைப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்றாரு. அந்த பெண்ணை இப்படி இழிவாக பேசக்கூடாது. அதே தானே இன்னைக்கு அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்துகிட்டு இருக்கு. புதர் மறைவுக்குள் சென்றார் அப்படின்ட்டு அந்த மாணவியை கொச்சைப்படுத்துவதமா தானே நடந்துட்டு இருக்காங்க. அப்ப நடிகர் சூர்யா இதுக்கு என்ன சொல்ல வருகிறார்? நீங்க வந்து ஒரு நடிகனாக, நடிகர் சூர்யா ஒரு நடிகனாக இருந்து நடிப்பை மட்டும் செய்து கொண்டிருந்தால் இன்று சூர்யாவை நோக்கி யாரும் கேள்வி கேட்க முடியாது. காரணம், நடிகர் அஜித்தை நோக்கி யாராவது கேள்வி கேட்கிறாங்களா? நீங்க எதுக்கு சார் அண்ணா பல்கலைக்கழக மாணவி குறித்து நீங்க ஏன் குரல் எழுப்பல அப்படின்னு அஜித்தை நோக்கி யாரும் கேள்வி எழுப்ப மாட்டாங்க. சூர்யாவை நோக்கியும் விஜயை நோக்கியும் ஏன் கேள்வி எழுப்புகிறார்கள் என்றால், இதற்கு முன்பு சூர்யா, நடிகர் சத்யராஜ், விஜய் போன்றவர்கள் சமூகம் சார்ந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு சூர்யாவையோ விஜயோ சத்யராஜை நோக்கி கருத்து இது மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, நடிகரை நோக்கி எதுக்கு கேள்வி கேட்கறீங்க? அப்ப நடிகர் நடிகராகவே இருந்திருக்கலாம்ல. நீங்க கடந்த காலத்துல நீட் குறித்தோ மும்மொழி கொள்கை கொடுத்தோ, குறிப்பாக பொள்ளாச்சி சம்பவம் குறித்து பொங்கி எழுந்த சூர்யா, எதற்கும் துணிந்தவன்ற படம் பொள்ளாச்சி சம்பவத்தை மைய கருவா வச்சு எடுத்து படமே எடுத்தாரு. அந்த படம் பிளாப் ஆச்சு, அது ரெண்டாவது விஷயம். அது சூர்யா மீது இருந்த எதிர்ப்பு. தன்னை ஒரு சமூக போராளியாக கடந்த கால ஆட்சியில் சூர்யா காட்டிக்கொண்டு தற்பொழுது வாய் மூடி மௌனமா எவ்வளவு பிரச்சனை நடக்குது. இந்த கடந்த 3 வருடத்துல பல பிரச்சனை நடக்குது. அதுல உச்ச கட்டம் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பெருந்துயரம். அப்ப வந்து சூர்யா ஏன் பதில் சொல்லலன்னு கேட்டா, நீ கடந்த முறை நீ தன்னை சமூக போராளியாக காட்டிக்கொண்ட சூர்யா பக்கம் பக்கமா அறிக்கை விடும்போது கடந்த 3 ஆண்டுகளாக அமைதியாக இருந்தது. குறிப்பாக இந்த அண்ணா பல்கலைக்கழகம் தலைநகரில், சென்னை தலைநகரில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த துயரம் குறித்து ஏன் சூர்யா கேள்வி எழுப்பவில்லை என்று மக்கள் கேட்பது சரிதானே? அதே நேரத்துல நடிகர் விஜய் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பாராட்டி தான் ஆகணும். காரணம், அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. சமீபத்துல கவர்னர் சந்திச்சிருக்காரு, புகாரை தெரிவிச்சிருக்காரு. ஓகே, அந்த விதத்துல நடிகர் விஜயை நம்ம வந்து வரவேற்று தான் ஆகணும். அவரை வந்து அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு போயிறாரு. ஆனா நடிகர் சத்யராஜ் அவர்கள் நரம்பு புடைக்க பேசினாரு. கடந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா அக்கிரமத்து உச்சம் யாரு பொள்ளாச்சி சம்பவம் குறித்து நாங்க வந்து பொள்ளாச்சி சம்பவத்துக்கு குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அன்னைக்கு பாத்தீங்கன்னா அனைத்து, அதாவது எந்த ஒரு கட்சியும் சமரசமின்றி சொன்னதுதான். வேணும்னா அதிமுகவில் ஒரு சிலர் வேணா அந்த விஷயம் குறித்து பேசாம இருந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கட்சிகளும் அதுக்கு சட்டப்படி தண்டனை வேண்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த சமுதாயத்துல இருக்கிற ஒட்டுமொத்த, அதாவது பெரும்பாலான மக்களும் அதுக்கு எதிராக வந்து கொந்தளிச்சாங்க. அந்த அளவுக்கு இன்னொன்னு அடுத்து ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை போக்கஸ் செய்தார்கள். ஆனா இன்னைக்கு எல்லா மீடியாக்களும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த ஒரு துயரம் குறித்து போக்கஸ் செய்கிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. கண்டிப்பா அந்த குற்றவாளி, அந்த பொள்ளாச்சி சம்பவத்துல ஈடுபட்டது ஒரு கட்சி சார்ந்த இருந்தாலும் கூட அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் தான் அன்னைக்கு ஃபுல்லா அந்த சமூகம் பேசிக்கிட்டு இருந்துச்சு, நடிகர்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த குற்றவாளி, அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த ஒரு துயரத்தில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளி ஒரு கட்சி சார்ந்தவர் என்பதற்காக இப்படி தங்களை சமூக ஆர்வலர்களாக, சமூக அக்கறை கொண்டவராக காட்டிக்கொண்ட நடிகர் சூர்யா, ஜோதிகா, நடிகர் சத்யராஜ் போன்றோர் அமைதி காத்து வருவது. அது இன்னொரு விஷயம் வந்து நடிகர் சூர்யா அந்த பொள்ளாச்சி சம்பவத்துல அப்ப ஒரு அறிக்கையில குறிப்பிடுறாரு, பெண்களுக்கு எதிராக இந்த சமூகம் கட்டமைத்து வைத்திருக்கும் கருத்தியல் வன்கொடுமை தான் பாலியல் வன்கொடுமையை விட மிக ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது எப்படின்னா, ஒரு பெண் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெண், அதாவது இந்த கருத்தியல் இருக்குல்ல, அந்த பெண்ணுக்கு எதிரான ஒரு கருத்தியல், இது வந்து பாலியல் வன்கொடுமையை விட கொடுமையானது என்று சூர்யா என்ன சொல்றாரு, பொள்ளாச்சி சம்பவத்துல ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. ஆனா அதே நிகழ்வு தான் இன்னைக்கு அந்த பெண்ணை நோக்கி ஒரு சிலர் அந்த கடுமையான விமர்சனம், கடுமையால கொச்சைப்படுத்தும் விதமாக, அதாவது பொய்யான தகவல், அதாவது புதருக்கு மறைவில் என்ன வேலை, காதலனுடன் ஒதுக்குப்புறத்தில் என்ன வேலை இப்படின்னு கேக்குறாங்க. இதே தானே அந்த சூர்யா அன்னைக்கு அதே தன்னுடைய அறிக்கை எந்த நோக்கத்திற்காக வெளியிட்டாரோ அதே சம்பவம் தானே இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு நடந்திருக்கு. அப்ப வந்து என்னன்னா, நீங்க பொள்ளாச்சி சம்பவத்துல, அதாவது சூர்யா அவர்கள் பொள்ளாச்சி சம்பவத்துல ஒரு மாதிரியா கருத்து தெரிவிச்சுட்டு இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அமைதி காப்பதால் இவர் ஒரு அரசியல் சார்ந்த, அதாவது இதற்கு முன்பு அவர் வெளியிட்ட பதிவு ஒரு அரசியல் சார்ந்த நபராகத்தான் இவர் வேலை, அதாவது அறிக்கை விடுகிறாரே தவிர சமூக அக்கறையோ சமூக பார்வையோ சூர்யாவுக்கு இல்லை என்பது மக்கள் மத்தியில் தோல் உரித்து காட்ட வேண்டியது அனைவரின் கடமையாக இருக்கிறது. அன்று அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு ஒட்டுமொத்த சினிமா துறையினரும் ஒட்டுமொத்த அந்த அரசியல் தலைவர்களும் ஒருமித்த கருத்தோடு விட்ட அறிக்கையும் சரி எதிர்ப்பும் சரி, அதன் காரணமாக தான் அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கான குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் கிடைக்கிற அளவு கொண்டு போச்சு. ஆனால் இன்று நடந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த நடந்த மாணவிக்கு நடந்த துயர சம்பவம், பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரலைன்னா இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்குது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அந்த மாணவியை ஓரளவு நீங்க பேரம் பேசி கூட முடிச்சு விட்டுருக்கலாம், அல்லது அந்த மாணவி மிரட்டப்பட்டிருக்கலாம், அந்த ஒரு சூழல் கூட நடந்திருக்குன்ற ஒரு அச்சம் தான் வருது. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆரே லீக் ஆகுதுன்னா அப்புறம் எந்த அளவுக்கு நம்பிக்கைத்தன்மை வரும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு தனி மனிதனாக இருந்த பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை தொடர்ந்து ஒரு வாரமா அந்த மாணவி புகார் கொடுத்த அடுத்த அடுத்த நாட்களில் இருந்தே பேச ஆரம்பிக்கிறார், போராட்டத்தை அறிவிக்கிறார், கைது செய்யப்படுகிறார்கள் பாஜகவினர். கைது செய்த அடுத்த பாஜகவினர் கைது செய்கிறார். அதுக்கு அடுத்த நாள் சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொள்கிறார்.
இது நேஷனல் மீடியா ஃபுல்லா ஃபிளாஷ் ஆகுது, ஃபுல்லா முக்கிய செய்திகள் இடம் பிடிக்குது. பாஜக தலைவர், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஏன் சாட்டையால் அடிக்கிறார்? அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக அதாவது முக்கியமான யூனிவர்சிட்டி. அதுல நீங்க சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படி ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பிரியாணி கடைக்காரனுக்கு பல்கலைக்கழகத்துக்குள்ள என்ன வேலை? திமுக ஒரு கட்சி சார்ந்தவர் தானே ஞானசேகரன், குற்றவாளியா உள்ள இருக்காரு. அவருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள என்ன வேலை? போஸ்டர், அதாவது நீதி கேட்டு யார் இந்த சார், அதுதான் ஒரு கட்சி வந்து போஸ்டர் அடிச்சு விட்டது, யார் இந்த சார், இதுதானே அதுதானே கேள்வி தானே கேட்கிறாங்க. இது வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து கேட்கல. அந்த குற்றவாளி மாணவி கொடுத்த புகார்ல வந்து புகாரின் அடிப்படையில் யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுவரை விடை தெரியல. இப்படி தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து தனி மனிதனாக திரு பாஜக தலைவர் அண்ணாமலை போராடி இந்த விஷயத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போனால்தான் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் இன்னைக்கு ஆளுநரை போய் சந்திச்சிருக்காரு. அதிமுக வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டுறதா இருக்கட்டும், ரயில்வே நிலையத்துல யார் இந்த ஸ்டார், இந்த பாதகேந்திர, இதுக்கெல்லாம் மூல காரணம் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தில் களத்திற்கு வரவில்லை என்றால் இப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு இஷ்யூ என்னன்றே மக்களுக்கு தெரியாம சென்றிருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை அண்ணாமலை இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது, இதற்கு முன்பு எப்படி கடந்த கால ஆட்சியில என்ன ஒரு சம்பவம் நடந்தாலும், பெலிக்ஸ் மரணமாக இருக்கட்டும், குறிப்பா பொள்ளாச்சி சம்பவமா இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் முண்டி அடித்து கொண்டு அது உண்மையா பொய்யா என்று நிரூபணம் ஆவதற்கு முன்பே அறிக்கை வெளியிட்ட சூர்யாவா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், நடிகர் சித்தார்த்தா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், இப்படி வரிசையா அடிக்கொண்டே போடலாம். இவர்கள் அனைவருமே மக்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சினிமா, அதனாலதான் இப்ப இந்த சூர்யா வந்து மக்களை இனிமே ஏமாற்ற முடியாது. அவர் ஒரு கட்சி சார்ந்த நபர் என்பதால் தொடர்ந்து 10 வருஷமா தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கார். கடைசியா கங்குவா மக்களால் புறக்கணிக்கப்பட்ட நடிகர் சூர்யா இன்னும் அடுத்தடுத்து அவர் நடிக்கும் படங்கள் வெளிவரும்போது மக்கள் அவரை புறக்கணிக்க வேண்டும். இவர் ஒரு சமூக அக்கறை கொண்டவர் கிடையாது. சமூக அக்கறை கொண்டவராக இருந்திருந்தால் கண்டிப்பா அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அவர் குரல் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது சூர்யாவின் முகத்திரையை மக்கள் மத்தியில் கிழிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி கங்குவாவில் மக்கள் எந்த அளவுக்கு பலத்த அடி கொடுத்தார்களோ அதே போன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு குரல் கொடுக்காத சூர்யாவின் படத்தை மாணவ சமுதாயங்களும் இளைஞர் சமுதாயங்களும் புறக்கணிக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், சூர்யாவின் ரசிகராக இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். நீங்க யாரை நீங்க தலைவன் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? குரல் கொடுக்கணும். ஒரு சமூகத்தில் நடக்கும் அநீதிக்கு குரல் கொடுக்காத, இல்ல நீங்க நடிகராகவே இருந்துட்டு போங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நபர், ஒரு வன்மம் பிடிச்ச சூர்யா, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக வேலை செய்யக்கூடிய சூர்யாவை நீங்க தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிட்டு இருக்கிறார்கள் சூர்யா ரசிகர்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்பு ஜெய்பீம் படத்துல நடந்த வட மாவட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அடுத்தடுத்து சில பிரச்சனைகளை தொடர்ந்து சூர்யா சிக்கி கொண்டதுனாலே சூர்யா ரசிகர் பலரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. அதனாலதான் கங்குவா தோல்விக்கு முட்டு கொடுக்கற கூட சூர்யா ரசிகர்கள் யாருமே இல்லை. ஏன்னா சூர்யா ரசிகர்கள்லாம் விலகிட்டாங்க, அவங்களே தெளிவாயிட்டாங்க. அது மாதிரியா அடுத்தடுத்து சூர்யா மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இந்த சினிமாவிலிருந்து துடைத்து எறியப்படுவார் என்பது கங்குவா படத்திலே நிரூபணமாயிருச்சு. அடுத்தடுத்து இன்னும் 2 ஃபிளாப் கொடுத்தாருன்னா அவருமே அட்ரஸ் எல்லாம் போயிடுவாரு. நன்றி, வணக்கம்.